பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 60, இறை வார்த்தை 19. கதிரவன் உனக்கு இனி பகலில் ஒளி தர வேண்டாம், பால் நிலவும் உனக்கு ஒளி வீச வேண்டாம். ஆண்டவரே இனி உனக்கு முடிவில்லா பேரொளி, உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே நம்மை அதிகமாய் அன்பு செய்கிறபடியினால் தன்னுடைய பேரன்பை வெளிப்படுத்துவதற்காக உங்களுடைய வாசலின் அருகில் நின்று கதவை தட்டி கொண்டு இருக்கின்றார். அவருடைய குரலை உங்களால் கேட்க முடிகிறது என்றால் நீங்கள் கதவை திறந்து அவருக்கு உங்களுடைய வீட்டில் இடம் கொடுங்கள். அப்பொழுது ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுள் ஒரு பிரகாசமாக உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். உங்களுடைய வாழ்க்கையில் அவர் ஒளியாய் கடந்து வரக்கூடிய வேளையிலே உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய இருளின் அதிகாரங்கள் மாறி போகும். எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பதற்கு முன்பாக அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போம். அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பதை அப்படியே கேட்டு நம்முடைய மனதில் நிறுத்தி கொண்டு ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாறுவோம். ஆண்டவராகிய கடவுள் சொல்லுகின்றார், இந்த நாளிலே இனி உனக்கு நான் மேன்மையை அளிப்பேன். கடவுளே இனி உனக்கு மேன்மையை அளிக்கக்கூடியவராய் இருக்கின்றார். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் உங்களுக்கு மேன்மையை தர முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் பொறாமை என்கின்ற ஒரு தீய சக்தி குடியிருக்கிறபடியினால் யாரும் முன்னேறும் பொழுதும் அவர்கள் தடையாயிருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை மேன்மையாய் வைக்கும் பொழுது நீங்கள் மேன்மை அடையக்கூடிய வேளையிலே ஆண்டவர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடியவராய் இருக்கின்றார். என் மகன், என் மகள் நேர்மையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தபடியினால், எனக்கு முன்பாக நீதியோடு இருக்கிறபடியினால், கடவுளுக்கு பயந்து வாழ்கிறபடியினால் நான் இனி அவர்களை மேன்மையாக வைப்பேன், நான் உனக்கு மேன்மையாக இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் உயிரோட்டம் உள்ளது. எவ்வாறு நீரோட்டம் உள்ள இடத்திலே கலைமான்கள் போய் அந்த நீரை பருகி தாகத்தை தீர்த்து கொள்கிறதோ, அதே போல் நீங்கள் நீரோட்டம் உள்ள அந்த இறை வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்கு இனி மேன்மையாய் இருப்பதை ஆண்டவர் இனி உனக்கு மேன்மையாய் இருப்பதை உங்களால் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். புனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவர்கள் நம்மளைப் போல் ஒரு சாதாரண ஒரு மனிதர்கள், உங்களைப் போலும் என்னையும் போல ஒரு பாவிகள். ஆண்டவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில இடம் கொடுத்தபடியினால் ஆண்டவருக்கு முன்பாக வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த மீட்பராய் ஏற்றுக்கொண்டபடியினால் அவர்கள் இரத்த சாட்சியாக மரிக்க கூட பயப்படவில்லை. நீங்கள் எதை குறித்தாவது பயந்து கொண்டு இருக்கிறீர்களா? புனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். ஆண்டவருக்காக விசுவாசத்திற்காக உயிர் விட்ட புனிதர்களுடைய இரத்த சாட்சிகளுடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள். நாம் ஒன்றுமே கிடையாது. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், கதிரவன் உனக்கு ஒளி கொடுக்க வேண்டாம், பகல் நிலவும் உனக்கு ஒளி வீச வேண்டாம், ஆண்டவரே இனி உனக்கு முடிவில்லா பேரொளியாக இருப்பார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழுகின்றோம். எதற்காக? இந்த உலகத்தில் இருந்து நம்மை தயாரித்து கொண்டு விண்ணகத்திற்கு போவதற்காக. இதை அறிந்து கொண்டவர்கள் சிலர், புரிந்து கொண்டவர்கள் சிலர், புரிந்தும் புரியாமல் இருக்கிறவர்கள் பலர், ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் அநேக பேர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் மீதும் மழை பொழிய செய்கின்றார், அவர்கள் மீதும் ஒளி வீசுகின்றார், அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியாய் கடந்து வருகின்றார். யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த ஒளியை கண்டுகொள்கிறார்களோ அவர்களுக்கு அவர் மேன்மையாக இருப்பார், அவருக்கு பேரொளியாக அவர் வருவார். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பேரொளியாய் இருக்கக்கூடிய நேரத்திலே நம்ம யாரும் அசைக்க முடியாது. நாமும் தடுமாற மாட்டோம், நாமும் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போக மாட்டோம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கின்றார் என்ற ஒரு நம்பிக்கை விசுவாசம் நமக்குள் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மிடம் கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை, என் மகனே மகளே, நீ நான் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒளிக்குள் கடந்து வருகின்றாயா என்று. யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் 12வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உலகின் ஒளி நானே. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒரு மலையின் மீது மக்கள் வசிக்கிறார்கள் என்றால் அவர்களை, அவருடைய வீட்டை நாம் மலையின் அடிவாரத்தில் இருந்தே பார்க்க முடியும். ஏனென்றால் அது மறைவாய் இருப்பது இல்லை, உயர்ந்த இடத்தில் அந்த வீடு இருக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நானே உனக்கு இனி மேன்மையாக இருக்கும் பொழுது, இனி உனக்கு மேன்மையை கொடுக்கும் பொழுது, நீர் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய வேளையிலே எல்லா மனிதர்களும் உன்னை தேடி வருவார்கள். உம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நான் உன்னோடு கடந்து வந்து உன்னை உயர்த்துவேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
எளிதான காரியம். உங்களை ஆண்டவரிடம் அர்ப்பணியுங்கள், ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள், ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வாருங்கள், அவருக்காக நேரம் ஒதுக்குங்கள், அவரோடு பேசுங்கள், அவரோடு உறவாடுங்கள். அவரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் சொல்லுவார், உங்களுடைய ஒளி மனிதர்கள் முன்பாக ஒளிரும்படி நான் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, தானியேல் அழகாக சொல்லுகின்றார். 7வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையிலே, உன்னதரின் புனிதர்கள் அரசுரிமையை பெறுவர், அந்த அரசுரிமையை என்றும் ஊழ் ஊழி ஊழி காலமும் கொண்டிருப்பார்கள் என்று. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு அரசராக இருக்கின்றார், ஒரு போர் வீரராக இருக்கின்றார், உன்னத தந்தையாக இருக்கின்றார், நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆயராக இருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே, உம்மிடம் திரும்பி வருகின்றோம், எங்களை ஏற்றுக்கொண்டு நடங்களையா என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். எனவே நாம் மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம். இதுவரை சுயநலத்திற்காக வாழ்ந்தது போதும், உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நீங்கள் வாழ்ந்தது போதும். ஆண்டவருக்காக வாழ முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய குடும்பம் வளருவதை உங்களால் கண்டுகொள்ள முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. கடவுளே, இனி உனக்கு மேன்மை என்று வாக்கு கொடுத்து எங்களை மேன்மையாய் வைக்க இந்த நாளில் எங்களை தேடி வந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களை மட்டுமல்ல, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நீர் மேன்மையாக வைக்கப் போகின்றீர். அதை நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. நாங்கள் பாவிகளாய் இருக்கின்றோம். உமது மாறாத கல்வாரி பேரன்பை எங்கள் மீது ஒளிர செய்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. நாங்கள் புனித வாழ்க்கை வாழ வேண்டும் ஆண்டவரே. தானியேலை போல் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அன்னாளை போல் கண்ணீர் சிந்தி மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் உம்மை நோக்கி இரவும் பகலும் ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீரே இனி எங்களுக்கு பேரொளியாய் இருக்கின்றீர். அந்த பேரொளி முடிவில்லாத பேரொளியாய் இருக்கின்றது. நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும் என்று திருவெளிப்பாடு 22:5 சொன்னதுபடி எங்கள் மீது நீர் ஒளிர செய்வீராக. நேர்மையோடு நடக்க வேண்டும் அப்பா, உண்மையோடு நடக்க வேண்டும் ஆண்டவரே. அதற்குரிய பலத்தையும் வல்லமையும் இந்த நாளில் எங்களுக்கு தாரும் சுவாமி. இந்த அருமையான நேரத்தில் காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து இனி நான் உன்னை மேன்மையாக வைப்பேன், உனக்கு மேன்மையாய் இருப்பேன் என்று சொன்னதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்று முதல் கடவுளே உங்களுக்கு ஒரு மேன்மையாக இருப்பார், பேரொளியாக இருப்பார். அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.